ட்ரம்ப் இந்த முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இது 4வது முறை அவர் சந்திக்கிறார் நெத்தன்யாகு ட்ரம்ப்பை. அப்போ ஒரு 20 அம்ச திட்ட ஒரு அமைதி திட்டத்தை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அந்த அமைதி திட்டத்தின் கீழ் என்னன்னா, அதாவது இந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால், இரு தரப்பும் ஒப்புக்கொண்டால் 3 நாட்களுக்குள் என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்றது. முதல்ல இந்த பிணை கைதிகள் ஒரு 50 பேர் இருக்கிறதா நினைக்கிறோம், நம்ம எல்லாம் நினைக்கிறோம், யூகம் தான். இந்த 50 பேர்ல 20 பேர் உயிரோடு இருக்கிறதாவும் ஒரு யூகம், மீதி 30 பேர் சடலங்களாக இருப்பதாக யூகம். இதையெல்லாம் அவர்கள் திருப்பி தந்துடணும். இவர்கள் தருகின்ற ஒவ்வொரு உடலுக்கும் 15 உடல்களை, பலஸ்தீன உடல்களை இஸ்ரேல் திருப்பி தரும். அப்புறம் இவர்கள் விடுவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிணை கைதிக்கும் நூற்றுக்கணக்கில் அவர்களுடைய கைதிகளை, அவர்கள் பாலஸ்தீனர்களை கைதிகளாக வைத்திருக்கிறார்கள், அவர்களை இது திருப்பி தரும். 250 ஆயுள் கைதிகளாக இருக்கும் பாலஸ்தீனியர்களையும் விடுதலை செய்யும். இதெல்லாம். ஆனால் இதில் மிகப்பெரிய இந்த $1 மில்லியன் கொஸ்டின் என்பது என்னன்னா, ஹமாஸ்க்கு இனி வரும் அரசுகளில் எந்த பொறுப்பும் இருக்காது. ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டுவிட வேண்டும், ஆயுத போரை கைவிட வேண்டும். அதனுடைய வீரர்கள் காசாவிலிருந்து பாதுகாப்பாக வெளியே போவதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு அதுக்கு ஏது செய்யப்படும். ஆனால் அவர்கள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும், ஆயுதங்களை கீழே போட வேண்டும், ஆயுத போரை இனிமேல் அவர்கள் தொடர்ந்து நடத்தக்கூடாது. அவர்களுக்கு இனி வரும் எந்த ஏற்பாட்டிலும், அரசியல் ஏற்பாட்டிலும் அவர்களுக்கு பங்கு இருக்காது. இதற்கெல்லாம் அவர்கள் சம்மதம் சொன்னால் மேற்கொண்டு நாம் பேசலாம்.